வணக்கம் அன்பான நேயர்களுக்கு. நவகிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் வணங்கி குரு பகவானே போற்றி, விநாயகர் பகவானே போற்றி, வீரனாரப்பா போற்றி என்று பொதுவான ராசி பலனுக்குள் அற்புதமான யோக பலன்களையும் நல்லதொரு கருத்துக்களையும் பொதுவான ராசி பலன்களிலே அற்புதமாக எடுத்துச் சொல்லப் போகிறேன்.
கும்பராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான ஆடி மாத ராசி பலன்கள் 17/7/2024 புதன்கிழமையிலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கும்பராசிக்கு ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் ராசியிலே சஞ்சரித்து வக்ரகதியில் செல்கின்றதுனாலே, சனி பகவான் குருவின் நட்சத்திரத்திலே செல்கின்றதுனாலே குருவும் உங்களுக்கு சுகசானாதிபதி. குரு பகவான் 2, 11 என்று சொல்லக்கூடிய கும்ப ராசிக்கு யோகாதிபதி என்று சொல்லக்கூடியவர் நான்காம் இடத்திலே சுகஸ்தானத்திலே செல்கின்றதுனாலே, அதுவும் முயற்சி சாணாதிபதி, 10ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய கர்ம சாணாதிபதி, தொழில் சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவானுடன் குருவும் செவ்வாயும் இணைந்து குருமங்கள யோகத்திலே இங்கே சந்திர பகவானும் நீச்ச ராசியாக இருந்தாலும் விருச்சிக ராசியிலிருந்து குருவை பார்க்கின்றதுனாலும் குருவை செவ்வாய் பார்க்கின்றதுனாலே குரு செவ்வாய் கிரக சேர்க்கை என்பது மூன்று கிரகங்களின் பார்வை பரிபூர்ணமாக உங்களுடைய தொழில்களிலே விழுகின்றதுனாலே இந்த மாதம் சிறப்பாக அமையக்கூடிய ஒரு அற்புத மாதமாக கும்பராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாத பலன் என்பது பிறக்கப் போகின்றது. கும்பராசிக்கு மூன்றாம் இடத்திலே லக்கணம் அமைய பெற்று ராசி என்பது 10ஆம் இடத்திலேயே இருக்கின்றதுனாலே அற்புதமான நல்லதொரு முயற்சிகளையும் வீர தீர பராக்கிரம ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இந்த முயற்சி ஸ்தானத்திலே செவ்வாய் பகவானும் சுகஸ்தானத்திலே இருந்து குருவின் குருமங்கள யோகத்திலே செல்கின்றதுனாலே வீடு வாகனம் சொத்து சுகங்கள் எதிர்பார்த்து இது நாள் வரையில் கிடைக்கும் கிடைக்கும் என்று நினைத்தவர்களுக்கும் கிடைக்காமல் ஏமாற்றத்திலே இது நாள் வரையில் தவிப்பவர்களுக்கும் தாயின் அன்புகளுக்காக ஒரு சிலர் ஏங்கி இருந்தவர்களுக்கும் இந்த ஆடி மாதங்களிலே மிகவும் பரிபூர்ணமான நல்லதொரு மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு வீடு வாகனம் சொத்து என்று சொல்லக்கூடிய சுகம் என்று சொல்லக்கூடிய எண்ணுகின்ற அபிலாசை என்று சொல்லக்கூடிய இந்த காலபுருஷ தத்துவத்தின் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியிலே பிறந்த உங்களுக்கு இந்த மூத்த சகோதரனாகவும் இளைய சகோதரனாகவும் இரண்டு பக்கமும் ஒரே மனிதனாக இருக்கக்கூடிய அற்புதமான இது கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய அற்புத யோக ராசியாக இருக்கக்கூடிய 12 ராசிக்குமே லாபாதிபதி லாபஸ்தானா 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த கும்பராசியிலே பிறந்த ராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன் என்பது மிகவும் பரிபூர்ணமான நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. இரண்டாம் இடத்திலே வாக்கு ஸ்தானத்திலே ராகு பகவான் சனி பகவானுடைய நட்சத்திரத்திலே சனியும் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே இது நாள் வரையில் இல்லாத மாற்றத்தை இந்த ஆடி மாதத்துக்கு பிறகு 4 மாத காலங்கள் தனவாக்கு குடும்ப ஸ்தானங்களில் அற்புதமான நல்லதொரு பரிபூர்ணமான அருள்களை பெறக்கூடிய அற்புத யோகம் என்று சொல்லக்கூடியது கும்பராசிக்கார நேயர்களுக்கு இந்த ஆடி மாதங்கள் பிறக்கப் போகின்றது. ஆடி மாதம் என்று சொல்லக்கூடியது கோயில் விசேஷங்களுக்கு ஏற்ற அற்புதமான ஒரு நல்லதொரு மாற்றங்களாகவும் இருக்கின்றது. ஆடி மாதங்களிலே ஒரு சிறு சுப விசேஷங்களுக்கு எடுத்த நாள் நல்ல நாள் இல்லை என்று சொன்னாலும் கூட கோயில் விசேஷங்களுக்கு அற்புதமான நல்லதொரு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதம் என்று சொல்லக்கூடிய நாளாக இந்த மாதம் என்பது ஆடி மாதம் பிறக்கப் போகின்றது. ஆடி மாதத்திலே உங்களுக்கு 7ஆம் இடத்ததிபதி 6ஆம் இடத்திலே இருந்து விரயஸ்தானத்தை பார்க்கின்ற அற்புதமான சுப நிகழ்வுகளுக்கு எதிர்பார்த்து கொண்டிருக்க நடக்கும் என்று நினைத்தவர்களுக்கும் நடக்கக்கூடிய ஒரு முகூர்த்தத்தை சரிபார்க்கக்கூடிய ஒரு யோசனைகளையும் அறிவுகளையும் பெறக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் என்பது கிடைக்கப் போகின்றது. இதிலே சனி பகவானுடைய பார்வை என்பதும் குரு பகவானுடைய பார்வை என்பதும் அற்புதமான குருவின் பார்வை உங்களுக்கு அஷ்டமஸ்தானத்திலே கும்பராசிக்கு விழுகின்றதுனாலேயும் சனி பகவானுடைய பார்வை 7ஆம் இடத்திலே வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே கும்பராசிக்கார நேயர்களுக்கு கூட்டாளிகள், கூட்டு தொழில்கள், கணவன் மனைவிகளிடம் கருத்து வேறுபாடுகள், ஏமாற்றம், தடை, தாமதங்கள், வம்பு வழக்குகள், மனக்குழப்பங்கள் அனைத்தும் சுக்குநூறாக மாறி நல்லதொரு பரிபூரணமான அருள்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இங்கே இருக்கின்றது. கும்பராசிக்கார நேயர்களுக்கு 5ஆம் இடத்ததிபதி அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் இது நாள் வரையில் 6ஆம் இடத்திலேயே இந்த ஆடி மாதம் என்பது 4ஆம் தேதி வரையில் அவர் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே ருணரான சத்திரஸ்தானத்திலேயே இருந்தாலும் அவர் 7ஆம் இடத்துக்கு 4ஆம் தேதி ஆடி 4க்கு பிறகு வருகின்றதும் சுக்கிர பகவான் 18 நாள் மட்டும் உங்களுக்கு 6ஆம் இடத்திலே இருந்து கடகராசியிலே இருக்கின்றதுனாலையும் 6ஆம் இடம் ருணரோண சத்திரஸ்தானத்திலே சூரியன் சுக்கிரன் புதன் கிரக சேர்க்கை என்பது இங்கே இருக்கின்றதுனாலே எதிரிகளை வெல்லக்கூடிய, அதுவும் விரயஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே முடியாத வம்பு வழக்குகள், கடன் நோய்கள், தீராத நோய்கள் அனைத்தும் தீரக்கூடிய ஒரு ஆடி மாதமாக இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. 6ஆம் இடம் பலமாக இருக்கின்றதுனாலேயும் 7ஆம் இடத்திலேயும் புதன் சுக்கிரன் கிரக சேர்க்கையாகவும் சனியின் புதன் சுக்கிரன் 3 கிரக சேர்க்கை என்பதும் 7ஆம் இடத்திலே இருக்கின்றதுனாலே கூட்டாளி, உறவினர்கள், பொது இடங்கள், தொழில்கள், கூட்டு தொழில்களிடம் இருந்து நல்லதொரு ஒரு அற்புதமான உயர்வுகளும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. முயற்சி சாணாதிபதி செவ்வாய் பகவானும் கடந்த காலங்களிலே சனியின் பார்வை என்பது செவ்வாய் மேல் இருக்கின்றதுனாலே சகோதர சகோதரிகளிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள், எதிர்பார்த்த அளவுக்கு உங்களுடைய காரியங்களிலே வெற்றியின் தோல்வியை கண்டு கொண்டிருந்த நிலைமைகள் மாறி தற்பொழுது கும்பராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாதம் என்பது முயற்சிகள் அனைத்தும் வெற்றிகளை பெறக்கூடிய ஒரு மாதமாகவும், 10ஆம் இடத்ததிபதி செவ்வாய் பகவான் என்பது ராசிக்கு கடந்த காலங்களை விட இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய சுகஸ்தானம் 4ஆம் இடம் தாய், வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்களை கொடுக்கக்கூடிய, நீங்கள் எண்ணுகின்ற ஆசைகளை வெற்றிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் என்பது குருமங்கள யோகத்திலே ருணரோண சத்துரு ஸ்தானாதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்திலே மறைந்து சுகஸ்தானத்தை சந்திர பகவான் குரு செவ்வாயை பார்க்கின்றதும், குரு செவ்வாய் சந்திரனை பார்க்கின்றதும் இந்த மாதம் என்பது குருவின் செவ்வாயின் இணைவும் சந்திரனின் பார்வையும் குரு சந்திரனின் பார்வையும் உங்களுக்கு 10ஆம் இடத்திலே இதுவரையில் எட்டாத ஒரு சில நல்லதொரு அற்புத உயர்வுகள், தொழில் வேலைகளின் மாற்றங்களையும் இங்கே சனி வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே கணவன் மனைவிகளிடமிருந்து அற்புதமான நல்லதொரு தெளிவும் புத்துணர்ச்சியும் பெறக்கூடிய ஒரு மாதமாக, வம்பு வழக்குகளில் இருந்து நல்லதொரு விடிவுகளையும் வெற்றிகளையும் பெறக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. கூட்டு தொழில்களிலே நல்லதொரு உயர்வுகளை கொடுக்கின்றது. உங்களுடைய சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடியது வீடு, வாகன, சொத்து சுகங்கள் சேரக்கூடிய மாதமாக இருக்கின்றது. இது நாள் வரையில் ஒரு சிலர் கிடைக்காதவர்களுக்கும் கிடைக்கக்கூடியதாக இருக்கின்றது. சுப நிகழ்வுகளுக்கு முடிவு செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகங்களை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் குரும் செவ்வாயும் குருமங்கள யோகத்திலே உங்களுக்கு சுகஸ்தானத்திலேயே சென்று விரயஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலே நடக்காத சுபகாரியங்களுக்கு ஒரு அடிக்கல் நாட்டி ஒரு அற்புதங்களை முடிவு செய்யக்கூடிய ஒரு யோக பலன்களும் கும்பராசிக்கார நேர்களுக்கு இந்த ஆடி மாதங்களிலே கிடைக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானத்திலே வாயால் வருகின்ற வாயை திறந்தால் வம்பு வழக்கு, கடன், நோய் எதிர்ப்புகளை சந்திக்கக்கூடிய இதுநாள் வரையில் இருந்து கொண்டிருந்த நிலை தற்பொழுது மாறிவிட்டது. சனி பகவான் 4 மாத காலங்கள் இங்கே வக்ரகதியிலே இருக்கின்றதுனாலே ராசியிலே நல்லதொரு தெளிவுகளையும் இங்கே ராசியிலே ஆடி 15ஆம் தேதியிலிருந்து 30ஆம் தேதி வரையில் சுக்கிரனின் பார்வை சனியின் பார்வை இணைகின்றதுனாலே சுக்கிர பகவான் உங்களுக்கு 4ஆம் இடத்ததிபதி பாக்கியாதிபதி என்று சொல்லக்கூடிய தகப்பனால் கிடைக்காத ஒரு சில அற்புத உதவிகளையும் தகப்பனுக்காக நீங்கள் செய்யக்கூடிய அற்புத உயர்வுகளும் கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு மிகவும் அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை பெறக்கூடிய மாதமாக இருக்கின்றது. கும்பராசிக்கு 7ஆம் இடம் என்பது 7ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய சூரிய பகவான் 6ஆம் இடத்திலே மறைந்திருந்தாலும் மனைவிகளுக்காக வெளியூர் சென்று வராதவர்களுக்கும் வரக்கூடிய ஒரு யோகங்களை பெறக்கூடியது. வரன்கள் கிடைக்காதவர்களுக்கும் வரன்களை மறைந்து உங்களுடைய விரயசானத்தை 7ஆம் இடத்ததிபதி சூரிய பகவான், சூரியன், சுக்கிரன், புதன் 3 கிரக சேர்க்கை என்பது 12ஆம் இடத்திலே விழுகின்றதுனாலே வெளியூரில் மனைவி கணவன், கணவன் மனைவி தேடுபவர்களுக்கும் சுப நிகழ்வுகளுக்கும் எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கும் ஒரு முடிவுகளை சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. கடந்த காலங்களிலே ஏழாம் இடத்திலே சனியின் பார்வை என்பது தீராத ஏமாற்றங்களையும் மனக்குழப்பங்களையும் சந்தித்து கொண்டிருந்தீர்கள். இனி வருகின்ற காலங்களிலே வக்ரகதியில் இருக்கின்றதுனாலேயும் உங்களுடைய ராசி புது பொலிவுடன் புது தெம்பு ஆகின்றது. முயற்சி ஸ்தானங்களிலே சகோதர சகோதரிகளிடம் இருந்து கருத்து வேறுபாடுகள், தடை, வம்பு வழக்குகள், நோய் நொடிகளில் இருந்து எதிர்பாராத வேலையின் மாற்றங்கள், வேலையினால் ஏமாற்றங்களை சந்தித்து கொண்டிருந்த நிகழ்வுகள் மாறி ஆடி மாதத்திலேயே அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை பெறக்கூடியது. சனி பகவான் வக்ரகதியில் இருக்கின்றதுனாலே, சனியின் நட்சத்திரத்திலே ராகு பகவான் தனவாக்கு குடும்ப ஸ்தானத்திலே இருக்கின்றதுனாலே இந்த வக்ரகதியில் வரக்கூடிய ராகு பகவான் சனி வக்ரமாக செல்கின்ற இந்த சனியின் நட்சத்திரத்திலே இந்த மாதம் என்பது சென்று கொண்டிருக்கின்றதுனாலே இது நாள் வரையில் இருந்த வாக்கு ஸ்தானம் பலம் இழந்து கொண்டிருந்த நாள் மாறி தற்பொழுது நல்லதொரு வாக்குகளையும் உங்களுக்கென்று ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய அற்புதமான ஒரு ஆடி மாதமாக பிறக்கப் போகின்றது. கும்ப ராசிகளுக்கு இது கும்ப ராசிக்கார நேயர்கள் சிம்ம சனியின் தாக்கத்திலிருந்து இனி வருகின்ற நாள் இந்த ஆடி மாதங்கள் என்பது பரிபூர்ணமான முயற்சிகள். சகோதரஸ்தானம் பலமாக நான்காம் இடத்திலேயும் தன வாக்கு குடும்பஸ்தானம் லாவாதிபதி குரு பகவானும் நான்காம் இடத்திலே இருந்து உங்களுடைய விரயஸ்தானத்தையும் 10ஆம் இடத்தை பார்வை செய்கின்றதுனாலையும் அஷ்டம் ஸ்தானத்தை பார்க்கின்றதுனாலையும் வெளிநாட்டு யோகங்கள், அதுவும் குருவின் செவ்வாயின் சந்திரனின் இணைவு பெற்று அற்புதமான யோக பலன்களை பெறக்கூடிய கும்பராசிக்கார நேயர்களுக்கு கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடியவர்களுக்கு கணவன் மனைவியாக இருந்தாலும் மனைவி, கூட்டாளி, உறவினர்கள், நண்பர்கள் இது நாள் வரையில் ஏமாற்றங்களை சந்தித்துக் கொண்டிருந்த உங்களுக்கு இனி வருகின்ற நாட்களிலே கும்பராசிக்கார நேயர்கள் யார் என்று தெரியக்கூடிய ஒரு அற்புதமான யோக பலன்களையும் முயற்சிகளிலேயே எடுக்கின்ற வெற்றி, வீரசீர பராக்கிரமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடியது முயற்சி ஸ்தானம். அவர் இங்கே குருவின் செவ்வாயின் இணைவு பெற்று பரிபூரணமாக இங்கே செல்கின்றதுனாலே அதுவும் ஏழாம் இடத்ததிபதி சூரிய பகவானுடைய நட்சத்திரத்திலும் குரு பகவானும் ஆறாம் இடத்து சந்திர பகவானுடைய நட்சத்திரத்தினாலே கிரக சேர்க்கையிலே உங்களுடைய ஸ்தானங்கள் நான்காம் இடம் பலமாக இருக்கின்றது. தனவாக்கு குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், நேத்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பொருளாதாரத்திலே ஒரு உயர்வுகளை எட்டக்கூடிய ஒரு மாதமாக இருக்கின்றது. கும்பராசிக்கார நேயர்களுக்கு ஆடி மாத ராசி பலன்களிலே பரிபூர்ணமான அருள்களை பெறக்கூடிய ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் குரு சுகஸ்தானத்திலே இருந்து உங்களுடைய 12ஆம் இடத்திலே இருக்கின்றதுனாலே கோயில்களுக்கு சென்று தரிசித்து வருவதற்கும் ஆன்மீக ஸ்தலங்களுக்கு சென்று வருகின்றதற்கும் அற்புதமான நல்லதொரு யோக மாதமாக உங்களுக்கு தனவாக்கு குடும்ப ஸ்தானம் இரண்டாம் இடம் படிப்புகளை பற்றி குறிக்கக்கூடிய ஸ்தானமும், நான்காம் இடமும் வீடு வாகனம் வண்டி சொத்து சுகங்களிலே தாய்மார்களிடம் இருந்து இது நாள் வரையில் இருந்ததை விட இந்த ஆடி மாதங்களிலே அற்புதமான புத்துணர்ச்சி பெறக்கூடிய ஒரு மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு தாய்மார்கள் இருக்கப் போகின்றார்கள். தகப்பன் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒன்பதாம் இடத்ததிபதியும் சுக்கிர பகவானும் இங்கே மாதத்தில் 18 நாள் மட்டுமே உங்களுடைய ருணரோண சத்ரு ஸ்தானத்திலே அவர் சுகாதிபதி இருக்கின்றதும், சுக்கிரன் சூரியன் புதன் கிரக சேர்க்கையிலே இருக்கின்றதுனாலே ஆறாம் இடம் பலமாக இருக்கின்றது. நோய் கடன் நோய் எதிரிகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த மாதங்கள் இருக்கின்றது. ஏழாம் இடத்திலே சனி செவ்வாய், சனி பகவான் ராசியிலே கும்பராசிக்கு இருந்தாலும் கூட ஏழாம் இடத்திலே ஆடி 18 தேதிக்கு பிறகு இங்கே சுக்கிர பகவானும் சனி பகவானும் கிரகை சேர்க்கையிலே பார்க்கின்றதுனாலேயும், புதன் பகவானும் ஆடி மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய கும்பராசிக்கு ஏழாம் இடத்திலே சிம்மத்திலே சுக்கிரன் புதன் சனி மூன்று கிரக சேர்க்கை என்பது அற்புதமான யோக பலன்களை இங்கே கொடுக்கக்கூடியது. கிடைக்காத கும்பராசிக்கு வரன் அமையாதவர்களுக்கும் பல வரன்கள் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புத யோகத்தை இங்கே சுக்கிர பகவானும் புதன் பகவானும் சனி பகவானுடைய மூன்று கிரக சேர்க்கை என்பது நண்பர்கள் ஒற்றுமையாக இங்கே அமைய பெற்று இந்த கோச்சார நிகழ்வுகள் என்பது அமையக்கூடிய ஒரு ஆடி மாதமாக இருக்கின்றது. இதனால் வரையில் வரன்கள் கிடைக்காதவர்களுக்கும் சுப நிகழ்வுகளுக்கென்று எதிர்பார்த்து கொண்டிருந்தவர்களுக்கு வாய்ப்பு இல்லாதவர்களுக்கும் இந்த ஆடி மாதங்களிலே ஒரு சில நல்லதொரு வாய்ப்புகளையும் ஆர்டர் பண்ணி அற்புதமான ஒரு முகூர்த்தங்களை ரெடி பண்ணுவதற்கும் தயார் செய்யக்கூடிய ஒரு சில நல்லதொரு யோகங்களை பெறக்கூடிய ஒரு மாதமாக இங்கே சனி பகவானும் சுக்கிர பகவான் மூன்று கிரக சேர்க்கை என்பது ராசியிலே இருந்து கும்ப ராசியிலிருந்து சிம்ம ராசியிலே பார்க்கின்றதுனாலே சிம்ம ராசிநாதன் என்பது சிம்ம ராசிக்கு கடகராசியிலேயே செல்கின்றதுனாலே வெளிநாட்டு யோகங்கள், வெளிநாடு செல்லாதவர்களுக்கு வெளிநாட்டு யோகங்கள் கிடைக்கக்கூடிய சரராசியிலே பலம் பெற்று சூரிய பகவான் இங்கே இருக்கின்றதுனாலேயும் இந்த மாதம் ஆடி மாதம் சூரிய பகவான் இங்கே இருந்து கடகராசியிலே பிறக்கின்றதுனாலேயும் அற்புதமான நல்லதொரு மாற்றங்களை பெறக்கூடிய ஒரு ஆடி மாதமாக கும்பராசிக்கார நேர்களுக்கு பரிபூர்ணமான நல்லதொரு யோக பலன்களையும் யோகங்களையும் பெறக்கூடிய சுகஸ்தானம், வீடு, வாகனம், வண்டி, சொத்து, சுகம், தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. விரயஸ்தானத்திலே குரு பகவானுடைய பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்றதுனாலே அஷ்டம ஸ்தானத்திலே குரு செவ்வாய் இணைவு பெற்று குரு பகவான் உங்களுக்கு எட்டாம் இடத்தை பார்க்கின்றதுனாலே எதிர்பாராத ஒரு சில நிலன் சொத்து சுகங்களிலே ஒரு உயர்வுகளை பெறக்கூடிய ஒரு மாதம். இங்கே கும்பராசிக்கு 10ஆம் இடத்திலே செவ்வாய் குரு சந்திர பகவான் 6ஆம் இடத்ததிபதியும் இங்கே 10ஆம் இடத்திலே இருக்கின்றதுனாலே தொழில் மேன்மைகளை பெறக்கூடிய இந்த ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. உங்களுக்கு 4ஆம் இடம் பரிபூர்ணமான உயர்வுகளை சுகஸ்தானம் நீங்கள் எண்ணுகின்றதும் உங்களுடைய ஆசைகள் நிறைவேறுகின்ற நல்லதொரு மாற்றங்களை கொடுக்கின்றது. சகோதர சகோதரிகளிடம் வந்து அற்புதமான யோகங்களை கடந்த காலங்களை விட இந்த மாதங்கள் என்பது மிகவும் உன்னதமான யோகங்களை கொடுக்கின்றது. ஸ்தான பலங்கள் என்பது கும்ப ராசிக்கு 2ஆம் இடம் பலம் பெறுகின்றது. முயற்சி சாணங்கள், சகோதர சாணம் பலம் பெறுகின்றது. வீடு, வாகனம், வண்டி, சொத்து சுகங்கள் 5ஆம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடியவரும் 5ஆம் இடத்தில் இருந்து 6ஆம் இடம் என்பது 7ஆம் இடத்துக்கு போகின்றதுனாலே இங்கே கிரக சேர்க்கை என்பது நண்பர்கள் ஒருங்கே இணைவு பெற்று இந்த ஆடி மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. இதிலே ருணரோண சத்துரு ஸ்தானாதிபதி உங்களுக்கு 10ஆம் இடத்திலே இருக்க பெற்று இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. மிகவும் பரிபூர்ணமான நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் நல்லதொரு மாற்றங்களையும் தொழில் வேலைகளிலே அற்புதமான உயர்வுகளை பெறுகின்றது. இங்கே 10ஆம் இடத்ததிபதி குரு பகவானும் செவ்வாய் பகவானும் இணைவு பெற்று ருணரோண சத்ரு 6, 10 தொடர்புகளிலே இந்த மாதம் என்பது பிறக்கப் போகின்றனாலே எதிர்பார்த்த தொழில் வேலைகளிலே நல்லதொரு மாற்றம் உயர்வுகளை பெறுகின்ற ஒரு மாதமாக உங்களுக்கு இருக்கின்றது. ஒரு சிலருக்கு எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் இருக்கின்றது. இது நாள் வரையில் இருந்ததை விட கும்பராசிக்கார நேர்கள் இங்கே சென்மச்சனியின் தாக்கம் என்பது விடுபட்டு நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு உன்னதமான ஒரு அற்புத மாதமாக இந்த ஆடி மாத ராசி பலன் என்பது பரிபூர்ணமாக உங்களுக்கு பிறக்கப் போகின்றது. நன்றி, வணக்கம்.
என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.